ஆஸ்ட்ரோ யோகி முதல் ஜோதிடர் ஆலோசனை இலவசம். இன்றே பதிவிறக்கவும்.
ஏரிஸ் ஓவர்வியூ. நீங்கள் கவனமாக இல்லை என்றால் புண்படுத்தக்கூடிய ஏதாவது ஒன்றை நீங்கள் சொல்லக்கூடும். அதனால் நாக்கை கட்டுப்படுத்துங்கள். உங்களது கருத்துக்களை சொல்லும்போது நிதானத்தை கடைபிடியுங்கள். உறவுகளைப் போன்று உங்களது வாழ்க்கையில் முக்கியத்துவம் வாய்ந்த விஷயங்கள் மீது கவனம் செலுத்தவும். உங்களது கருத்துக்கள் மூலம் எவரது கெட்ட மனநிலையையும் நீங்கள் தூண்டக்கூடாது. ஏரிஸ் ரொமான்ஸ். புதிய உணர்வுகள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை கொண்டு வரும். வாழ்க்கையில் உள்ள அற்புதங்களை அறிய உதவும். இந்த உறவில் ஈர்ப்பு இருந்தால் இதை வளருங்கள். ஏரிஸ் கெரியர். நீங்கள் தகவல் தொழில்நுட்ப துறையில் இருந்தால் பணி நெருக்குதல்கள் அதிகமாக இருக்கும். எனினும் இந்த துறையில் நீங்கள் அதிக பலனை காண்பீர்கள். இந்த நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பெரிய திட்டங்களில் முன்னேற்றத்தை காண்பீர்கள். குறிப்பிட்ட காலக்கெடுவிற்கு முன்னதாகவே திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். ஏரிஸ் ஃபைனான்ஸ். நீங்கள் பொதுமக்கள் தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ள அதிகமாக செலவு செய்வீர்கள். அதற்கான பலனையும் பெறுவீர்கள். நீங்கள் மக்களிடத்தில் நல்ல அங்கீகாரத்தை எதிர்பார்த்தால் நீங்கள் நேர்மறையான எண்ணங்களுடன் செயல்படுங்கள். உங்கள் பொதுமக்கள் தொடர்பில் நீங்கள் மிகவும் நேர்மையாக இருங்கள். ஏரிஸ் ஹெல்த். நீங்கள் கைதேர்ந்த நீச்சல் வீரராக இருந்தாலும் கூட ஆழமான நீர்நிலைகளில் நீந்துவதை தவிர்க்கவும். ஏனெனில் தண்ணீர் மூலமாக ஆபத்து உங்களுக்கு காத்திருக்கிறது. உங்களுடைய அபரிமிதமான நீச்சல் திறமை மட்டுமே உங்களை காப்பாற்றலாம். எனவே ஆபத்துக்களை தவிர்க்க இன்று நீர்நிலைகளிலும் நீச்சல் குளங்களிலும் நீச்சல் அடிக்காமல் இருப்பது நல்லது. டாரஸ் ஓவர்வியூ. இன்று வீட்டில் அமைதியும் சாந்தமும் இருக்கும். உங்களுக்கு பிடித்தமானவர்களுடன் நேரத்தை செலவிட இது நல்ல நாள். உங்களது உணர்வுகள் மகிழ்ச்சியூட்டி புதுப்பிக்கச் செய்யுங்கள். நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் சந்தைக்கு செல்வது மற்றும் திரைப்படத்திற்கு செல்வது போன்ற விஷயங்களில் ஆனந்தப்படுங்கள். டாரஸ் ரொமான்ஸ். உறுதிப்பாடு மற்றும் கோபமாக செயல்படுவது ஆகியவற்றுக்கு இடையிலான வித்தியாசத்தை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் நிதானமாக செயல்பட வேண்டும். உறுதியாக செயல்பட்டால் நீங்கள் நினைத்தது கிடைக்கும். கோபமாக செயல்பட்டால் நினைத்ததை அடைய முடியாது. டாரஸ் கெரியர். இன்று கல்வித்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் காத்திருக்கின்றன. இன்று உங்களது துறையை மாற்றவோ அல்லது புதுப்பிக்கவோ நினைத்தால் அந்த வாய்ப்பை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதனால் வருங்காலத்தில் நல்ல பலன் கிடைக்கும். டாரஸ் ஃபைனான்ஸ். இன்று பயணம் தொடர்பாகவும் நெருங்கியவர்களுக்கு பரிசு வாங்குவதற்கும் பணத்தை செலவு செய்யலாம். அதற்கு தகுதியை மீறி செலவு செய்ய வேண்டாம். அதனால் உங்கள் செலவு அதிகரிக்கும் வாய்ப்பு உள்ளது. ஆனால் பரிசை பெறுபவர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள். டாரஸ் ஹெல்த். இன்றைய தினத்தில் வாகனம் ஓட்டுவதை தவிர்க்கவும். அப்படியே வாகனத்தில் செல்ல வேண்டியிருந்தால் கவனமாக செல்லவும். காரில் செல்வதாக இருந்தால் சீட் பெல்ட்டையும், மோட்டார் சைக்கிளில் செல்வதாக இருந்தால் ஹெல்மெட்டையும் அணிந்து கொள்ளவும். இதன் மூலம் விபத்தையும், சிறு விபத்து நேர்ந்தாலும் அதன் மூலம் வரும் பெரிய ஆபத்தையும் தவிர்க்க முடியும். ஜெமினி ஓவர்வியூ. நீங்கள் சிக்கலான சூழ்நிலையிலிருந்து வெளிவர உங்களது அனைத்து திறன்களையும் உபயோகப்படுத்துவீர்கள். இந்த நிலை உங்களால் ஏற்படாவிட்டாலும் இது உங்களை பாதிக்கும். உறுதியான உங்களது எண்ணத்தை வெளிப்படுத்துங்கள். வெற்றி காணுங்கள். ஜெமினி ரொமான்ஸ். இன்று நீங்கள் உங்கள் நண்பர்களுடன் திரைப்படம் பார்க்கச் சென்று உங்கள் உணர்ச்சிகளுக்கு வடிகால் தேட விரும்புகிறீர்கள். ஒருவேளை உங்கள் காதல் வாழ்க்கை தோல்வியடைந்ததோ அல்லது தற்சமயம் மிக மெதுவாக உற்சாகமின்றி இருப்பதோ இதற்கு காரணமாக இருக்கலாம். ஜெமினி கெரியர். நீங்கள் பின்தங்கி விட்டதாக நினைத்தால் மேலதிகாரியுடன் பேசுங்கள். உங்களை வெளிநாட்டுக்கு அனுப்புவது குறித்து மேலதிகாரி யோசிக்கலாம். அமைதியான பேச்சுக்கள் இலக்குகளை அடைய உதவும். ஜெமினி ஃபைனான்ஸ். இன்று புதிய வாகனம் வாங்குவதற்கு அவ்வளவு சிறந்த நாள் அல்ல. அதனால் இன்று வாகனம் எதுவும் வாங்க வேண்டாம். இன்று வாங்கும் வாகனத்தால் பிரச்சனை உண்டாகலாம். அதற்கான முடிவை ஒத்தி போடுவது நல்லது. ஜெமினி ஹெல்த். உடல் கட்டுக்கோப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் வைக்க உடற்பயிற்சி கூடத்தில் சேர வேண்டும் என்று இன்றைய தினத்தில் நீங்கள் கருதலாம். முன்னதாக எந்தவிதமான பயிற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளலாம் என்று டாக்டரை அணுகி தெளிவு பெறவும். அவரது ஆலோசனையை மட்டுமே முழுமையான வழிகாட்டியாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாத எளிய பயிற்சிகளை செய்யவும். சத்து நிறைந்த உணவுகளை சாப்பிடவும். Cancer overview. இன்று உங்களது பணி மற்றும் கவலைகளிலிருந்து விடுபட்டு குடும்பத்தினருடன் மட்டுமே இருக்க விரும்புவீர்கள். உங்களது வாழ்க்கையில் குடும்பத்தினரின் மேன்மையை உணர்ந்து பிரியமானவர்களின் பாசத்தையும் ஒற்றுமையையும் அனுபவிக்கலாம். இத்தகைய வாய்ப்பு என்றும் கிட்டாது. இந்த மகிழ்ச்சிகரமான நாட்களை என்றும் நினைவில் வைத்துக் கொள்ளலாம். Cancer romance. இன்று உங்களது காதல் உணர்வுகளை கவனியுங்கள். அது உங்கள் துணையை விட்டு விலகிச் செல்கிறது. திடீர் உறவுகள் மீது அதிக நாட்டம் செலுத்தாதீர்கள். உங்களது தற்போதைய உறவு பலமாக உள்ளது. அதை உங்களது முயற்சியால் மேலும் பலப்படுத்துங்கள். கேன்சர் கெரியர். இன்று பணியில் ஆர்வமுடன் இருப்பீர்கள். பதற்றமும் நினைவு சிதறல்களும் இருக்கும். அறிவுபூர்வமாக யோசித்தால் பிரச்சனைகள் குறைவாக இருப்பதை காணலாம். ஆழமாக யோசித்தால் பிரச்சனைகள் தீரும். Cancer finance. இன்று உங்கள் நிதி நிலைமையில் சாதகமான மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளது. அதனால் இன்று அதிக செலவு செய்து மகிழ்ச்சியாக கொண்டாடுங்கள். உங்களுக்கு கிடைத்த பலன்களை உங்களை சுற்றி இருப்பவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நல்ல விஷயங்களுக்காக நன்கொடை வழங்கலாம். கேன்சர் ஹெல்த். இன்று தொண்டை சம்பந்தமான பிரச்சனை ஏற்படலாம். அப்படி இருந்தால் மூலிகை டீ அல்லது அதற்கென மருந்தெடுத்து ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள். நன்மை ஏற்படும். சிறு உடல் நலக் கோளாறு ஏற்பட்டால் அது தீர்க்கப்பட்டுவிடும். லியோ ஓவர்வியூ. இன்று உங்களுக்கு நெருக்கமானவர்களை அதிக பிரியத்தாலும் பரிவாலும் மூழ்கடியுங்கள். உங்களுக்கு பிரியமானவர்களுடன் ஒன்றாக இருக்கும் உங்களின் மகத்தான குடும்ப நாளில் அன்பை தகுந்தபடி தெரியப்படுத்தினால் அவர்களும் உங்களை பாசத்துடன் ஏற்றுக்கொள்வார்கள். லியோ ரொமான்ஸ். இன்று காதல் உலகத்தில் உங்களிடம் உண்மையாக பழக மாட்டார்கள் என்பதால் மிகவும் எச்சரிக்கையாக இருங்கள். உங்களது காலில் எவரேனும் விழுந்தால் அவரை ஒருமுறை நன்றாக கவனித்து அவர் உண்மையானவர்தானா என்று உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். குறைந்த கால நலனை கருத்தில் கொண்டு அவர் செய்யும் நடவடிக்கைகள் குறித்து எச்சரிக்கையாக இருங்கள்.
சுய பாதுகாப்புடன் இருங்கள். லியோ கெரியர். நீங்கள் ஃபேஷன் துறையில் மாடலாக இருக்கிறீர்கள் என்றால் இன்று லாபமான நாளாகும். வாய்ப்புகளை சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதிக நேரம் செலவிடுவது வளர்ச்சிக்கான முதலீடு. ஆகவே தயங்காதீர்கள். லியோ ஃபைனான்ஸ். மெதுவாகவும் நிதானமாகவும் சென்றால் உங்களுக்கு வெற்றி நிச்சயம் என்பதே உங்கள் தொழில் மந்திரம் என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். நீங்கள் செய்த முதலீட்டிற்கு எல்லாம் உடனடியாக பலன் கிடைக்கும் என்று எதிர்பார்க்காதீர்கள். உங்கள் எதிர்காலம் நிச்சயமாக சிறப்பானதாக அமையும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. லியோ ஹெல்த். உடலை கட்டுக்கோப்புடன் வைத்து இளமை துடிப்புடன் திகழ்வதற்காக விளையாட்டுகளில் நீங்கள் இன்று ஈடுபடுவீர்கள். அணி சேர்ந்து மற்றவர்களுடன் விளையாடுவதன் மூலம் உடற்பயிற்சியாக அமைவது மட்டுமின்றி சமூக ரீதியாக உங்களுக்கு மன மகிழ்ச்சியையும் அது ஏற்படுத்தும். வர்கோ ஓவர்வியூ. பொதுவாக இன்று வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்திகள் வரும் என்று தெரிகிறது. வெளிநாட்டில் உங்களது நண்பர் அல்லது உறவினர் இருந்தால் அவர்கள் உங்களுக்கு தொலைபேசி மூலமாக நல்ல செய்தி ஒன்றை தெரிவிக்கக்கூடும். கடல் கடந்து பயணம் செய்ய அழைப்பு வரக்கூடும். அது உங்களுக்கு என்றென்றும் நினைவில் இருக்கக்கூடியதாக இருக்கும். வர்கோ ரொமான்ஸ். இன்று உங்கள் துணைவரை மகிழ்ச்சியில் ஆழ்த்தும் பொருட்டு உங்களால் முடிந்த அனைத்தையும் அவருக்கு பிடித்த வண்ணம் செய்வீர்கள். ஒரே மாதிரியான வாழ்க்கை முறையிலிருந்து மாறுபட்டு செய்வதற்கான நேரம் இதோ வந்துவிட்டது. வர்கோ கெரியர். கடந்த சில நாட்களாக மேல் அதிகாரியிடமிருந்து அதிக நெருக்குதல்களை பெற்று இந்த விற்பனை துறையினர் இன்று மன அழுத்தத்திலிருந்து விடுபடுவார்கள். காப்பீட்டுத் துறையில் இருப்பவர்களுக்கு இன்று காப்பீடு செய்பவர்கள் அதிகம் கிடைப்பார்கள். இதை பயன்படுத்தி தொழிலை முன்னேற்றி குறிக்கோள்களை நோக்கி முன்னேறுங்கள். வர்கோ ஃபைனான்ஸ். இன்றைய தினம் நீங்கள் சில பொருளாதார நடவடிக்கைகளை முடிவுக்கு கொண்டு வருவது நன்மை பயக்கும். உங்களுடைய பொருளாதார நடவடிக்கைகள் தொடர்பான மிகப்பெரிய பரிவர்த்தனைகளை செய்வதற்கு இன்று சரியான தினம் அல்ல. சில நடவடிக்கைகளை இன்று முடிவுக்கு கொண்டு வருவது நல்லது. வர்கோ ஹெல்த். திடீர் உணர்ச்சி வசப்படுவதை கட்டுப்படுத்துவதில் இன்று சிரமங்கள் ஏற்படலாம். வரம்பு கடந்து உணவு உட்கொள்ளுதல், குடிப்பழக்கம், புகைப்பிடித்தல் போன்ற பழக்க வழக்கங்களால் இது ஏற்பட்டிருக்கலாம். எனவே அவற்றை தவிர்த்து உங்கள் மனநிலையை கட்டுக்குள் வைப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபடவும். அதற்கேற்ப உங்கள் உணவு முறையிலும் செயல்பாடுகளிலும் மாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். லிப்ரா ஓவர்வியூ. இன்று நண்பர்கள் அல்லது சக பணியாளர்களிடமிருந்து உதவி ஏதும் கிடைப்பதாக தெரியவில்லை. சில உதவிகளின் தேவையை நீங்கள் உணரக்கூடும் என்பதால் அது உங்களுக்கு ஏமாற்றத்தை தரலாம். ஆனால் எல்லாவற்றிற்கும் ஒரு எல்லை உண்டு என்பதை நினைவில் கொள்ளுங்கள். லிப்ரா ரொமான்ஸ். உங்கள் உறவு முறையில் விரிசல்கள் தோன்றத் தொடங்கியுள்ளன. சரிவர தொடர்பு கொள்ளவில்லை என்றால் சமீபத்தில் நிகழ்ந்த சில தேவையற்ற விவாதங்களாலும் உங்களுக்கும் உங்கள் துணைவருக்கும் இடையே ஒரு பிளவு ஏற்படக்கூடும். நீங்கள் இருவரும் இணைய இன்று நேரம் ஒதுக்குங்கள். லிப்ரா கெரியர். இன்று பணியிடத்தில் தனிநபர்களுக்கு இடையிலான உறவுகள் இலக்குகளை எட்ட உதவும். மற்றவர்களுடன் சுமூகமான உறவை வகுத்துக் கொண்டால் பலனடையலாம். பணியில் ஊக்கத்தை அளிக்கும். Libra finance.
துணிவுடன் இறங்கும் புதிய செயல்களில் வெற்றி கிடைக்க இன்று வாய்ப்பிருக்கிறது. குறிப்பாக உங்கள் குடும்பத்தினரிடமிருந்து நீங்கள் உதவி பெறலாம். செயல்படுத்தலாமா வேண்டாமா என்று உங்களை குழப்பி வந்த திட்டத்தை நீங்கள் இன்று நடைமுறைப்படுத்தலாம். இதனால் எதிர்காலத்தில் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். லிப்ரா ஹெல்த். நீண்டகால நோய் தொல்லையிலிருந்து விடுபட இன்று நல்ல செய்தி கிடைக்கும். தொடர்ந்து கண்காணித்து உடல் நலனில் கூடுதல் அக்கறை எடுத்துக்கொள்ளவும். ஸ்கார்பியோ ஓவர்வியூ. இன்று வாழ்க்கையின் ஆத்ம விசார பாதையை தேடிக்கொண்டிருக்கிறீர்கள். உள் மனதின் அடிப்படையை தொட்டால் அது உங்களுக்கு நல்லது. உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் தவறுகளை சரி செய்ய முயலுங்கள். உங்கள் உள் மனதில் மன அமைதி உண்டானால் நிலைமை சரியாகிவிடும். ஸ்கார்பியோ ரொமான்ஸ். உங்கள் துணைவரிடம் நீங்கள் காண விரும்புவது என்ன என்பது குறித்து நீங்கள் இன்று தீவிரமாவீர்கள். உங்களுக்கு தேவையான குணங்களை தவறான மனிதர்களிடம் தேடுகிறீர்கள். வருங்கால மகிழ்ச்சி குறித்து எண்ணி பாருங்கள். உங்களுக்கு உதவக்கூடிய ஒருவரை தேர்ந்தெடுங்கள். ஸ்கார்பியோ கெரியர். இன்று அலுவலக வதந்திகள் பணி நேரத்தையும் மீறி செயல்படும். இதில் உங்களை பற்றியும் சில வதந்திகள் இருப்பதாக நீங்கள் அறிந்திருந்தாலும் இது போன்ற கசமுசாக்களை சட்டை செய்யாமல் இருப்பது நல்லது. அது உங்கள் பணியை செய்ய விடாமல் தொந்தரவுபடுத்தும். உங்களின் செயல்பாடுகளையும் அது பாதிக்கக்கூடும். ஸ்கார்பியோ ஃபைனான்ஸ். இன்று உங்களது குடும்ப நிதி குறித்து கவலைப்படலாம். வீட்டில் அதிகரித்து வரும் செலவுகள் கவலையை தரலாம். பதற்றம் வேண்டாம். தேவையில்லாத செலவுகளை குறைப்பதன் மூலம் நிதியை பராமரிக்கவும். நிதி ஆலோசகரின் ஆலோசனையை ஏன் கேட்கக்கூடாது? ஸ்கார்பியோ ஹெல்த். இன்று உங்களுக்கு வயிற்றுக் கோளாறு மற்றும் தலைவலி ஏற்படலாம் என்பதால் கவனமாக இருங்கள். பிரச்சனைகளை அதிகப்படுத்தும் உணவுகளை தவிர்க்கவும். அதே சமயம் உடல் நிலை குறித்து கவலை கொள்ள வேண்டாம். அதிக கவலையால் பதற்றம் அதிகரித்து தலைவலி அதிகமாகக்கூடும். சஜிடேரியஸ் ஓவர்வியூ. இன்று கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். உங்களது திறமைகளை மேம்படுத்த வாய்ப்பும் அளிக்கப்படக்கூடும். அறிவு மற்றும் திறமைகளை வளர்ப்பதற்கு வரும் வாய்ப்புகளை தவற விடாதீர்கள். ஏனெனில் இன்று உங்களுக்கு வரும் திறமைகள் வருங்காலத்தில் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தும். சஜிடேரியஸ் ரொமான்ஸ். தனிப்பட்ட முறையில் உங்களை ஈர்க்கும் சிலரை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். அவருடன் நீங்கள் வெளியில் செல்லவும் நேரிடலாம். உங்களது விஷயங்களை நீங்கள் அவர்களுடன் கலந்தாலோசியுங்கள். சஜிடேரியஸ் கெரியர். பணியில் வளர்ச்சிக்கான புதிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். நெருக்கடி நிலையை சமாளிக்கும் திறன் அலுவலகத்தில் உதவியாக இருக்கும். எதிர்பார்த்த அளவில் பணிகள் முன்னேற்றமடையும். சஜிடேரியஸ் ஃபைனான்ஸ். வெளிநாட்டுச் செய்திகள் லாபத்தை கொண்டு வரும். வெளிநாட்டு சந்தைகளை சார்ந்திருக்கும் வர்த்தகத்தில் நீங்கள் இருந்தால் மிகவும் லாபம் ஏற்படும். தேவை அதிகரித்துள்ளதால் உற்பத்தியை அதிகரிக்கவும். தரத்தின் மீது முழு கவனம் செலுத்தவும்.
சஜிடேரியஸ் ஹெல்த். தொடர்ந்து உடல் நலத்துடன் திகழ சில பயிற்சிகளை மேற்கொள்வதற்கு இன்றைய தினம் சிறந்த களமாக அமையும். உணவு கட்டுப்பாட்டுடன் இருங்கள். உடல் நலத்தை தக்க வைத்துக் கொள்ள யோகாவில் ஈடுபடுங்கள். கேப்ரிகான் ஓவர்வியூ. இன்று நண்பர் ஒருவர் உங்களுக்கு தேவை என்றால் தேவையான ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். அந்த உதவியை பெற்றுக்கொள்ள வெட்கப்படாதீர்கள். உங்களது நெருங்கிய சொந்தங்கள் நம்பிக்கை மற்றும் புரிந்துணர்வின் ஆதரவிலானது. நீங்கள் கொடுக்கும் ஆதரவுகள் உங்களது உறவை பலப்படுத்தும். உங்களுக்கு பிடித்தமானவர்களுக்கு எளிதாக உதவியாக அளித்தால் பதிலுக்கு மிக விரைவாக அவர்கள் உங்களுக்கு உதவுவார்கள். கேப்ரிகான் ரொமான்ஸ். இன்று நீங்கள் உங்கள் காதலர் குறித்து கனவில் மூழ்கியிருப்பீர்கள். காதல் அதிகமாக இருப்பது போல உணர்வீர்கள். இந்த நேரத்தை முடிவடையக்கூடாது என்று நினைப்பீர்கள். ஆனால் நாளை என்ற ஒன்று இருப்பதை மறக்காதீர்கள். கேப்ரிகான் கெரியர். பணி நிமித்தமாக இன்று உங்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் வழங்கப்படலாம். சிரமமான சிக்கலான பிரச்சனையை தீர்ப்பதில் இருக்கும் உங்கள் திறன் தொழில் சார்ந்த வளங்களை பிரகாசமாக்கும். கடுமையாக உழைத்தால் பலன் கிடைக்கும். கேப்ரிகான் ஃபைனான்ஸ். வர்த்தகத்தில் பின்னடைவு ஏற்படலாம். எனினும் இது நெடுங்கால வர்த்தக நலனை பாதிக்க அனுமதிக்காதீர்கள். குறிக்கோள் மீது கவனம் செலுத்துங்கள். திறன் படைத்த ஆர்வமுள்ள நபர்களுடன் இணைந்து வர்த்தகத்தை புதிய உயரத்திற்கு கொண்டு செல்லுங்கள். கேப்ரிகான் ஹெல்த். நீங்கள் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் உடல் நலம் குறித்து இன்று அக்கறை செலுத்துங்கள். அவர்களுக்கு நல்ல உடல் பிரச்சினை குறித்து மருத்துவ ஆலோசனை பெறுங்கள். நீண்ட நாட்களாக பல பரிசோதனை செய்யாமல் இருந்ததால் உடனடியாக பல் மருத்துவரிடம் சென்று பரிசோதித்துக் கொள்ளவும். இதன் மூலம் எதிர்காலத்தில் உடல் நலம் பெரிய அளவில் பாதிக்கப்படுவதை தடுக்க முடியும். அக்வேரியஸ் ஓவர்வியூ. அதிகார நிலையில் உள்ளவர்களை நீங்கள் சந்திக்க முடியாமல் போகலாம். நேர்த்தியாகவும் தந்திரமாகவும் இருப்பதில் தான் உங்களது சவால் இருக்கிறது. உங்கள் கருத்துக்களுக்கு ஒப்புதல் பெற முயற்சிக்கையில் தெளிவாக பேசுங்கள். பொறுமையாக இருந்தால் எந்த பயனும் கிடைக்கும். அக்வேரியஸ் ரொமான்ஸ். இன்று நீங்களும் உங்களது துணைவரும் வீட்டில் இல்லாமல் வெளியே செல்லவும், ஆடல் அல்லது திரைப்படம் பார்த்தல் போன்ற பொழுதுபோக்கில் ஈடுபடவும் விரும்புவீர்கள். இது ஒரே மாதிரியான வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தி நீங்கள் இருவரும் எதையாவது பற்றி பேச வாய்ப்பளிக்கும். அக்வேரியஸ் கெரியர். நீங்கள் புதிய திட்டம் எதையும் துவக்க நினைத்திருந்தால் உங்கள் சக பணியாளர்கள் அதற்கு மெல்லிய எதிர்ப்பு தெரிவிக்கலாம். நீங்கள் அதை ஏன் விரும்புகிறீர்கள் என்ற காரணத்தை தெளிவான முறையில் தொடர்ந்து விளக்கினால் அவர்கள் மெல்ல மெல்ல தங்கள் மனதை மாற்றிக்கொள்வார்கள். அக்வேரியஸ் ஃபைனான்ஸ். இன்றைய தினம் விரைவாக பணம் சம்பாதிப்பதற்கான வழிகளை தேர்ந்தெடுக்கின்ற போது கவனமாக இருங்கள். இதுவே உங்களுக்கு மிகவும் நல்லது. இன்று சில திட்டங்களில் நீங்கள் ஈடுபடலாம் என்று நினைப்பீர்கள். அவ்வாறு ஈடுபடுதல் நல்லதல்ல. அக்வேரியஸ் ஹெல்த். மார்பு அல்லது தொண்டையில் ஏற்படும் தொல்லையை அலட்சியப்படுத்த வேண்டாம். அதிக ஓய்வு எடுக்கவும். சத்தான பானங்களை அருந்தவும்.
பைசஸ் ஓவர்வியூ. தனிப்பட்ட ஆபத்துக்கள் வரக்கூடும் என்ற அச்சத்தின் காரணமாக நீங்கள் எச்சரிக்கையாக இருப்பீர்கள். தாக்குதல் வாய்ப்பு அதிகம் இருப்பதால் கவனமாக இருங்கள். வீட்டில் அறிமுகம் இல்லாதவர்களை நுழைய விடாதீர்கள். பத்திரமாக இருக்கவும். பைசஸ் ரொமான்ஸ். திருமணங்கள் குறித்த ஆலோசனைகளில் நீங்கள் ஈடுபடுபவராக இருந்தால் அது சுமூகமாகச் செல்வதை காண்பீர்கள். முன்னர் இருந்த தடைகள் எல்லாம் உங்கள் முயற்சியால் விலகி பலன் கிடைக்கும். பைசஸ் கெரியர். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எதிர்ப்போ போட்டியோ இருக்காது. பணியிலோ அல்லது தனிப்பட்ட அளவிலோ சவாலான விஷயங்களை நீங்கள் எடுத்துக்கொள்ள தகுந்த நேரம் இது. உங்கள் எதிரிகள் தற்சமயம் அமைதி காப்பதால் உங்களுக்கு எந்தவித எதிர்ப்பும் கிடையாது. முன்னணி பங்கு வகித்து நீங்கள் மேற்கொள்ளும் அனைத்து செயல்களும் வெற்றியடையும். பைசஸ் ஃபைனான்ஸ். இன்று நீங்கள் வர்த்தக அல்லது தனிப்பட்ட கடன்களுக்கு விண்ணப்பித்திருந்தால் அதற்கான சாதகமான பதில் வரலாம். கடனை பெறுவதற்கு நீண்ட நாட்கள் பிடித்தாலும் இறுதியாக உங்கள் பொறுமைக்கு பலன் கிடைத்திருக்கிறது. உங்களால் திருப்பிச் செலுத்த முடியாத அளவுக்கு கடன் வாங்காதீர்கள். பைசஸ் ஹெல்த். உங்களது மனம் இன்று அலைபாய்வதால் உங்களுக்கு கவனம் செலுத்துவது கடினமாக இருக்கும். அதனால் தேவையற்ற வாக்குவாதங்களும் உண்டாகலாம். அமைதியாக இருக்க முயலுங்கள். அதனால் பின்னால் வருத்தப்பட வேண்டி வரும் என்பதால் உங்களது மனதை அலைபாய விடாதீர்கள்.